பாஜகவுக்கு ஆதரவாக பயணித்து வந்த ஓ பன்னீர்செல்வம் முதல் முறையாக ஒன்றிய பாஜக அரசை காட்டமாக விமர்சனம் செய்து அறிக்கை வெளியிட்டிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2022ஆம் ஆண்டு ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் இருந்து விலகி அதிமுக உரிமை மீட்புக் குழுவை உருவாக்கி 2024 மக்களவைத் தேர்தலின் போது பாஜக கூட்டணியில் இடம்பெற்றார். எனினும் கடந்த மார்ச் மாதம் திடீர் திருப்பமாக எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் அமித்ஷாவை நேரில் சந்தித்தார். இதன் தொடர்ச்சியாக அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இதனால் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து அரசியல் செய்து வரும் ஓபிஎஸ் நிலை என்னவென்ற கேள்விகள் அரசியல் அரங்கில் எழுந்தன. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் வெளியேற வேண்டும் என பண்ருட்டி ராமச்சந்திரன் வெளிப்படையாக அறிவித்தார். இதனிடையே ஓபிஎஸ் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறாரா இல்லையா என்று தெரியாத நிலையிலும் அவர் மோடியின் புகழ் பாடுவதை மட்டும் நிறுத்தவே இல்லை. ஆனால் பிரதமர் மோடியும் பாஜகவும் அவரை கண்டுகொள்ளவே இல்லை. இந்நிலையில் முதல் முறையாக ஒன்றிய அரசை விமர்சனம் செய்து ஓ பன்னீர்செல்வம் காட்டமான அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழக அரசு மும்மொழி கொள்கையை பின்பற்றாததன் காரணமாக ஒன்றிய அரசு நிதியை நிறுத்தி வைத்துள்ளதாகவும் இதனால் தனியார் பள்ளிகள் நிதி நெருக்கடியில் சிக்கி தவிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ஒன்றிய அரசின் செயல் கண்டனத்திற்குரியது என்றும் குறிப்பிட்டுள்ள ஓ பன்னீர்செல்வம், ஒன்றிய அரசின் நடவடிக்கை கூட்டாட்சி தத்துவத்திற்கும் கல்வி உரிமை சட்டத்திற்கும் எதிரானது என்று கூறியுள்ளார். 2152 கோடி ரூபாய் கல்வி நிதியை ஒன்றிய அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.